Hi friends, welcome back to Raji Krishna YouTube channel. நான் உங்கள் ராஜி. ஈரோட்டில் ஏஎம் திருமண மண்டபத்தில் இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு மாபெரும் மாபெரும் காட்டுப்பறவைகள், பனி உலகம், அதுக்கப்புறம் வந்து பேய் வீடு, இந்த மாதிரி வந்து ஒரு பெரிய ஒரு எக்ஸிபிஷன் போட்டிருந்தாங்க. இன்றைக்கி டுவெண்ட்டி ஃபஸ்ட் அப்படிங்கிறதுனால சரி இன்றைக்கே நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், பாப்பா, சந்தோஷ் மூணு பேரும் போனோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா பெரிய பறவை வந்து நம்மளை வந்து நம்மளை வந்து வரவேற்கிற மாதிரி முன்னாடி செட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்ட்ரிச்சு, இந்த மாதிரி பேர்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸோட இதெல்லாம் வந்து முன்னாடி வந்து மரத்தில் இருக்கிற மாதிரி டெக்கரேட் பண்ணிவிட்டு எல்லாம் லைட்டெல்லாம் போட்டுட்டு ஆந்தை, மயில், வவ்வால் இந்த மாதிரி வந்து பேர்ட்ஸ்லாம் front left hand side, right hand side ரெண்டு பக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா செட் பண்ணிவிட்டு நம்ம ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி லைட்டிங்லாம் போட்டு பண்ணியிருந்தாங்க. விருப்பப்படுறவங்க அந்த இடத்துல நின்று ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகும்போதே செம்ம மழைங்க இன்றைக்கி. நல்ல வேளை நாங்கள் போகிற வரைக்கும் மழை இல்லை. நாங்கள் உள்ளே டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே போனோன்னே தான் மழை. பெரியவங்களுக்கு ஐம்பது ரூபாயும் பத்து வயசு மேலே இருக்கிற பிள்ளைங்களுக்கு தான் பணம், பத்து வயசு கீழே இருக்கிறவங்களுக்கு பணம் இல்லைன்னு சொன்னாங்க. என்ட்ரன்ஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்னாடி என்ட்ரன்ஸ்லேருந்தே வந்து குழந்தைங்களுக்கு தேவையான பேனா, பென்சில், வித விதமான எரேசர் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அடுத்தது ஃபோட்டோ ஃப்ரேம். மூணாவது கடை வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்பாத்தி மேக்கர் தான் வச்சுருந்தாங்க. இதில் சப்பாத்தி, ப்ரெட் ஆம்லேட், அதுக்கப்புறம் வந்து கார்ன்ஃப்ளெக்ஸ் இதெல்லாம் பொரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிகிட்டு இருந்தார். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெரிகோஸ் பெயினுக்கு உண்டான ஆயுர்வேதி மருந்து, மருக்கு உண்டான ஆயுர்வேதி மருந்து அதெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் இது மறு இருக்கிறனால இது மட்டும் நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேங்க. One fifty rupees. But எப்படி இருக்குதுன்னு தெரியல, நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹேண்ட் மிரர்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகழகாக இருந்தது. ஒயிட் கோட்டிங்கில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து லேடிஸ்க்கு தேவையான ப்ரேஸ்லெட்டு, குட்டீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சும்மா வந்து போட்டிருக்கிற மாதிரி வியர் பண்ணிக்கிற மாதிரி குட்டி குட்டி செயின், லேடிஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா செயின்ஸ் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா குட்டீஸ்க்கு தாங்க நிறைய திங்ஸு. ஐயோ நிறையா நிறையா திங்ஸு கூட்டிகிட்டு போனோம்னா அவங்களுக்கு எவ்வளோ செலவு பண்ணுறதுனே தெரியல, அந்தளவுக்கு திங்ஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வெறும் விண்டோ ஷாப்பிங் மட்டும்தாங்க பண்ணினோம். பாப்பா வந்து எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டா. ஹேண்ட் ஃபேன்ஸ் தான் நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. கையில் இப்படி ப்ரெஸ் பண்ணால் சுத்தம் இல்லைங்க அது மாதிரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேர்ட்ஸு இதெல்லாமே வச்சுருந்தாங்க. அப்புறம் ஸ்னேக்கு, பல்லி இதெல்லாம் இருந்ததுங்க. ஐயோ அதை பார்த்தோன்னே எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இவர் வந்து ப பாம்பு வேணால் வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. ஐயோ சாமி வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த கடையை வந்து டக்கு டக்குன்னு ஸ்கிப் பண்ணி நாங்கள் வெளியே வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குட்டீஸ்க்கு ப்ரேஸ்லெட்டு, செயின், தோடெல்லாம் ரொம்ப நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. பட் எதுவுமே பார்த்தனையும் எங்களுக்கு வந்து வாங்கணும்னு தோணலை. பாப்பாவும் வந்து வேண்டாம்மா இதெல்லாம் இருக்குது அப்படின்ட்டா. கிளிப்பு பேண்டில் அந்த பேண்டெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. பட் வந்து பெருசாக வந்து நமக்கு அது கொஞ்சம் நல்லாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீட்டுக்கு தேவையான க்ளீனிங் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. மாபு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டிஷ்வாஷர் க்ளீனர் இதெல்லாமே வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் மசாஜர்லாம் இருந்துச்சு. நாங்கள் அதை அப்படியே பார்த்துட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி போயிட்டோம். மசாஜர் வந்து பார்த்திங்கன்னா ஹெட் மசாஜர் இருந்தது, ஹேண்ட் மசாஜர் இருந்தது, ஷோல்டர் மசாஜர் இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் லேடிஸ்க்கு தேவையான செயின் இந்த மாதிரி செட்டெல்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் உட்டனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஊதுபத்தி ஸ்டாண்டு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் ஒவ்வொன்றா பார்த்துட்டு அடுத்தடுத்தது இதில் வந்து பார்த்திங்கன்னா பேன் பா பாண்டா வந்து பார்த்திங்கன்னா தலையில் தட்டினா கலர் கலராக லைட் எரியும் அப்படின்னு சொல்லி என் பொண்ணு சொல்லிவிட்டு அதை காட்டிகிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்படி ஒவ்வொரு கடையாக வந்து நாங்கள் மூவ் ஆகிட்டு போனோம். அதுக்கப்புறம் ஃபுட் மசாஜர்லாம் வச்சுருந்தாங்க. அப்புறம் அந்த காலத்து நாணயமெல்லாம் வந்து எக்ஸ்போ பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பாப்பாட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்த மாதிரி நோட் எல்லாமே நம்ம வச்சுருக்கிறோம்ல மம்மி அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அவரும் வந்து கொஞ்சம் காயின்ஸ்லாம் கலெக்ட் பண்ணுவார். அது வந்து அப்படியே பாப்பாவுக்கு அந்த பழக்கம் வந்துருச்சு. அதனால கொஞ்சம் கலெக்டிவாக இருந்ததுன்னா ரொம்ப செலக்டிவான காயின்ஸ்லாம் வாங்க பாப்பா வாங்குவா. அடுத்துக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா டைனிங் டேபிள், அப்புறம் காட்டு, பங்க் பெட்டு இதெல்லாமே இருந்துச்சுங்க. நாங்கள் டைனிங் டேபிள் தான் வந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா சாக்லேட்ஸு, அந்த நைன்டிஸ் கிட்ஸ் சாக்லேட்ஸுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த சாக்லேட்ஸ் எல்லாமே இருந்துச்சு. நாங்கள் இந்த கோல்டு காயின் ரேப் பண்ண சாக்லேட்டும், கோல்டு கவர் ரேப் பண்ண சாக்லேட்டும், அதுக்கப்புறம் புளி ஜாமுன் தான் நாங்கள் வாங்கினோம். பாப்பா அது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டா. எதுவுமே அவள் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கவே இல்லைங்க. அதை மட்டும் நாங்கள் வாங்கிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்த கடைக்கு வந்துட்டோம். துணிக்கு ட்ரெஸ் கடையெல்லாம் நிறையா இந்த சல்வாஸ்லாம் கடை போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஊதுபத்தி, கோன் ஊதுபத்தி இதெல்லாமே போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தொக்கு ஐட்டம்ஸு இதெல்லாமே போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் பேங்கிள்ஸு, ரப்பர் பேண்டு இந்த ஐட்டம்ஸ் தாங்க ஒரு நாலஞ்சு கடை இருந்தது. அப்புறம் காய் சீவுறதெல்லாம் வச்சுருந்தாங்க. பா இவர் வந்து கேட்டார், பார்க்குறியாடா அப்படின்னாரு. நம்ம தான் பிரீத்தி சாப்பர் வச்சுருக்கோமே, நமக்கு அதெல்லாம் தேவையில்லை, வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்த கடைக்கு வந்துட்டோம். வந்து பேனா, பென்சில் இது தாங்க நிறைய விதவிதமாக வச்சுருந்தாங்க. பட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்த ஐட்டமாக இருந்தனால ஒன்றும் மனசுக்கு வந்து இது புதுசாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு தோணலை.
அதுக்கப்புறம் வந்து உட்டனில் வந்து பேர் எழுதி தரது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது கொஞ்சம் நல்லா இருந்தது. பட் நான் பாப்பாவை கேட்டேன், உனக்கு எதாவது வேணுமாடா அப்படின்னு. இல்லை மம்மி வேணாம் அப்படின்ட்டா. அதுக்கு அடுத்தது வந்து ரெண்டு கேம் இருந்தது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பால் போட்டு அடிக்கிறது, அது மட்டும் வந்து ஃபிஃப்டி ருபீஸுன்னு சொன்னாங்க. பாப்பா அது மட்டும் நான் விளையாடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒன்று செலக்ட் பண்ணால் அவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா தளபதி விஜயோட தான் அடிக்கணும்னு ஆசை. பட் அது இல்லைங்க, அதை நாங்கள் இன்னும் அடுக்கவே இல்லை, நீங்கள் இதை வந்து அடிங்கன்னு சொல்லிட்டாப்புல. ஃபஸ்ட்டு பால்லேயே டோட்டலாக எல்லாத்தையுமே காலி பண்ணிட்டா. ஒரு நாலே நாலு மட்டும்தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பால் ட்ரை பண்ணால் முடியல. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த பால் உருட்டி விட்டுட்டு அதில் வந்து நமக்கு என்ன கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பார்க்குறது. அப்புறம் அதை பார்த்துட்டு இது வேண்டாம் மம்மி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது பார்த்திங்கன்னா பழைய இந்த பட்டு சாரீஸு இதெல்லாம் வந்து கிழிஞ்ச சாரீஸ் பட்டு சாரீஸ்லாம் எடுக்கிறோன்னு சொல்லிட்டு அங்கே வந்து ஒருத்தவங்க இருந்தாங்க. அதே அப்படியே பார்த்துட்டு அந்த நோட்டெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் அடுத்தது வெளியே வந்த இடம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் பிடிச்சது வாங்க சாப்பிட்லாம், அந்த இடத்துக்கு தான் அடுத்தது நாங்கள் போனோம். கிளைமேட்டும் ரொம்ப ஒரு மாதிரி சில்லுன்னு இருந்ததுனால சரி சூடாக சாப்பிட்டா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இந்த கடையெல்லாம் தாண்டி நாங்கள் சாப்பிட்றதுக்கு தாங்க போனோம். இதுக்கு நடுவில் வந்து ஃபிஷ்ஷெல்லாம் வச்சுருந்தாங்க. ஃபிஷ் டேங்க்கு, குட்டி குட்டி குட் ஃபிஷ் டேங்க்கு, அதுக்கப்புறம் ஃபிஷ்ஷெல்லாம் வச்சுருந்தாங்க. பட்டு நம்ம வீட்டிலே பெரிய டேங்க் இருக்கிறதுனால அதெல்லாம் பார்க்கவே இல்லை. நாங்கள் அப்படியே சும்மா ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்த்துட்டு அப்படியே வெளியே நம்ம நம்ம ஐட்டத்துக்கு வந்துட்டோம். என்ட்ரன்ஸ்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரெட் ரோலு, அதுக்கப்புறம் வந்து பொட்டேட்டோ ஸ்ப்ரிங் ரோலு, அதுக்கப்புறம் வந்து sweet corn, smiley, bread omelette, அதுக்கப்புறம் வெஜ் ரோல் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா ஸ்மைலி வாங்கிட்டா, நான் ப்ரெட் ப்ரெட் ஆம்லேட் நான் வாங்கிட்டேன். வந்து ஸ்மைலி வந்து பார்த்திங்கன்னா sixty rupees, bread omelette forty ருபீஸுங்க. அதை வாங்கிட்டு இந்த பக்கம் வந்தோடனையும் என் ஹஸ்பண்ட் வந்து நான் பஜ்ஜி வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பஜ்ஜி முப்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தார். அதுக்கப்புறம் நான் வந்து மசாலா பூரி டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் எப்படி போடுறாங்க அப்படின்ட்டு. ஆனால் நிஜமாலுமே எனக்கு அது பிடிக்கவே இல்லைங்க. அப்புறம் அப்பளம் வாங்கிட்டோம். அப்பளம் வந்து எப்போவுமே நல்லாயிருக்கும். கோழி சோடாலாம் நல்லா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பாப்பா வந்து இங்கே பாருங்கள் ஸ்மைலி பிக்சர் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட காட்டிகிட்டே சாப்பிட்டுட்டு இருந்தா. நான் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அப்பளம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொன்னதுனால அப்பளம் போய் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் சாப்பிட்டுட்டு ரொம்ப தண்ணி தாகம். நாங்கள் வண்டிக்குள்ளே தண்ணி கேன் வச்சுருக்கோம். பட் இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு போக முட்டாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.